சேற்றில் விழுந்த என்னை அவர் தூக்கி எடுத்தார். நாற்றமெல்லாம் ஜீவரத்தம் கொண்டு மாற்றினார். ஆனந்தம் கொள்ளுவேன், அவரை நான் பாடுவேன் உயிருள்ள நாள் வரையில். அல்லேலூயா, ஆனந்தம் கொள்ளுவேன், அவரை நான் பாடுவேன் உயிருள்ள நாள் வரையில். எந்த நாவில் புது பாட்டு எந்த இயேசு தருகின்றார்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மகோன்னத நாமத்தில் உங்களை அன்புடன் வாழ்த்துகிறோம். பரிசுத்த வேதாகமத்தில் மார்க் எழுதின சுவிசேஷம் 15ஆம் அதிகாரம் 31ஆம் வசனத்தில் நாம் இவ்வாறு வாசிக்கிறோம். அப்படியே வேதபாரகரும் பரிசேயரும் தங்களுக்குள்ளே பரியாசம் பண்ணி, மற்றவர்களை ரட்சித்தான், தன்னைத்தான் ரட்சித்து கொள்ள திராணி இல்லை என்று அவரை பரியாசம் பண்ணுகிறதை வாசிக்கிறோம். வேதபாரகர், பரிசேயர், பிரதான ஆசாரியர் இவர்களெல்லாம் அந்த நாட்களிலே இருந்த யூத சமுதாயத்தினுடைய மத தலைவர்கள். இவர்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை அறிந்து கொள்ளவில்லை. சாதாரண மனிதர்கள் ஒருவேளை அவரை அறியாவிட்டாலும் வேதத்தை நன்கு அறிந்த இவர்கள், தீர்க்க தரிசன வசனங்களையெல்லாம் ஆராய்ச்சி செய்கிற இவர்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை அறிந்து கொள்ளவில்லை, அவரை ஏற்றுக்கொள்ளவும் இல்லை. மாறாக அவர் மேல் குற்றம் சாட்டி அவரை மரண தண்டனைக்குட்படுத்தினார்கள். காரணம், அவர்கள் அவர் மீது கொண்ட வெறுப்பு. எத்தனை ஆச்சரியமான காரியம் என்று பாருங்கள். தீர்க்கதரிசிகள் சொன்னபடியே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வந்தார். தீர்க்கதரிசிகள் சொன்னபடியே அவர் அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்து தாம் தேவனுடைய குமாரன் என்பதை நிரூபித்தார். சாதாரண ஜனங்களெல்லாம் அவர் மீது விசுவாசம் வைத்தார்கள். ஆனால் இந்த யூத மத தலைவர்கள் அவரை ஏற்றுக்கொள்ளவில்லை. வேத வாக்கியங்களிலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கூறுகிற ஒரு வசனம் இவ்வாறு சொல்லுகிறது. யோவான் எழுதின சுவிசேஷம் 5ஆம் அதிகாரம் 39இலே, நீங்கள் வேத வாக்கியங்களை ஆராய்ந்து பாருங்கள், அவைகளால் உங்களுக்கு நித்திய ஜீவன் உண்டென்று எண்ணுகிறீர்களே, என்னை குறித்து சாட்சி கொடுக்கிறவைகளும் அவைகளே என்றார். தொடர்ந்து அவர் அவர்களோடு பேசும்போது, அப்படி இருந்தும் உங்களுக்கு ஜீவன் உண்டாகும்படி என்னிடத்தில் வர உங்களுக்கு மனதில்லை என்று அவர்களை பார்த்து ஆண்டவர் கேட்கிறவராக இருந்தார். ஆம், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மூலமாக நித்திய ஜீவன் உண்டு. இவ்வுலக வாழ்க்கைக்கு பிறகு பரலோக ராஜ்யத்தின் பாக்கியம் மனிதனுக்கு அருளப்படுகிறது. அதைத்தான் நித்திய ஜீவன் என்று வேதம் சுட்டி காட்டுகிறது. இந்த நித்திய ஜீவனுக்கான வழி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே. அவர்தான் நம்முடைய பாவங்களுக்காக கல்வாரி சிலுவையிலே பலியாகி நம்மை தேவனோடு ஒப்புரவாக்கும்படியாக அவர் அந்த சிலுவை மரணத்தை ஏற்றுக்கொண்டு மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்தவராயிருக்கிறார். இன்றைக்கும் நமக்காக தேவனுடைய சமூகத்திலே பரிந்து பேசுகிற தேவகுமாரனாக இருக்கிறார்.
யாரெல்லாம் அவரை விசுவாசித்து தங்கள் இருதயத்திலே ஏற்றுக்கொள்கிறார்களோ அவர்களுக்கு இந்த பாவ மன்னிப்பும் மீட்பும் உண்டாகிறது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாய் இருக்கிறேன் என்று கூறினார். அவரை நம்பி விசுவாசித்து ஏற்றுக்கொண்டு பாவ மன்னிப்பும் ரட்சிப்பும் பெற்று தேவனுடைய ராஜ்யத்திலே நித்தியம் வாழும் பாக்கியம் பெற தேவன் உங்களுக்கு கிருபை அருள்வாராக. ஆமேன்.